வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்திலே பவானி ஆற்றிலே புதியதாக போடப்பட்ட ரிங் ரோட்டிலே ஏற்பட்ட பாலத்தில் மண் திட்டுகள் குவிந்து அந்த வேலை செய்தவர்கள் முறையாக அகற்றப்படவில்லை. அந்த மண் திட்டு அப்படியே இருந்த சூழ்நிலையிலே தண்ணீர் பெருக்கெடுத்து ஊருக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதை மாவட்ட ஆட்சியரிடம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கூறினோம். அது இன்று வரை சரி செய்யப்படாமல் இருந்தது. நேற்றைய தினமும் அதற்காக முயற்சிகளை மேற்கொண்டோம். அப்பொழுது கூட அந்த மணல் திட்டுகளை அகற்றப்படவில்லை. அதற்காக மாவட்ட ஆட்சியரிடமும் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரியிடம் கூறிய போது இரண்டு நாட்கள் கால அவகாசம் கேட்டார்கள். நாங்கள் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருந்தோம். காவல்துறை போன்றவர்களெல்லாம் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டமாக மாற்றி சாலை மறியலில் இருந்து விடுவித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது உடனடியாக பவானி ஆற்றில் ஏற்படக்கூடிய வெள்ளத்தின் பாதிப்புகளை தடுக்கும் விதமாக இந்த பாலத்தினடியே இருக்கக்கூடிய மண் திட்டுகளை உடனடியாக அகற்ற வேண்டும். அதே சமயம் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்காக இங்கே போடப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களில் முறையாக செயல்படுத்தப்படாமல் எப்பொழுது கேட்டாலும் மோட்டார் பழுதடைந்து விடுகிறது, பழுதடைந்து விட்டது, ஆகவே தண்ணீர் சப்ளை செய்ய முடியவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக அந்த மோட்டார்களை நீக்கி ஆற்றிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது மேட்டு பகுதியான வறட்சி நிலங்களுக்கு தண்ணீரை கொண்டு சேர்க்க வேண்டும், குளம் குட்டைகளை நிரப்ப வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட அந்த திட்டத்தை முறையாக இந்த திராவிட அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும். அரசு அதிகாரிகள் முடக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து முழுவதுமாக அந்த வேலையை செய்ய வேண்டும். பொதுப்பணித்துறைக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுத்து மக்களுக்கான பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தாவிட்டால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி அடுத்த பத்து நாட்களில் மிகப்பெரிய அளவிலே ஒரு முற்றுகை போராட்டமோ அல்லது சாலை மறியலோ ஏற்படுத்தும். அதற்கு மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக மக்களுக்காக போராடுவோம், இந்த போராட்டம் ஓயாது என்ற நேரத்தை கூறிக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். எஸ் எம் செந்தில், மாவட்ட தலைவர், ஈரோடு தெற்கு மாவட்டம்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.